அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். எம்பெருமான் ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இன்று சர்வ அமாவாசை நாளுடன் கூடிய கார்த்திகை விரத நாளும் ஆகும். ஆதலால் நம் கந்தனது கருணையும் நம் அன்னையின் அருளும் நம்முடன் இன்றும் இருந்து நம்மை கண்ணாக காத்தருள அவர்களை துதிக்கும் விதமாக சிவாய நம. நம் கந்தனின் கருணையை நாம் பெறுவதற்கு அவனை துதித்து அவனின் பதம் போற்றி பணிவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மானம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீயருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கே அரோகரா, அறுபடை குமரனுக்கே அரோகரா. நம் அன்னையின் அருளை பெறும் விதமாக நம் அன்னையின் பதம் போற்றி பணிவோம். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படியொரு பாகம் கொண்டாலும் பராபரையே என் தாயே நின்னருள் வேண்டும். கண்ணொளி தருவாய் கருணையை புரிவாய் கண்ணனூர் அமர்ந்தவளே, பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருள் புரிவாய். எண்ணியபடி நீ அருளிட வருவாய் தேவி மகமாயி.
ஜெய ஜெய சமயபுரம் வளர்நாயகி துக்க நிவாரணி மகமாயி. ஜெய ஜெய சமயபுரம் வளர்நாயகி துக்க நிவாரணி மகமாயி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். படர் தரும் இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். சுடரொளி வீசும் சுத்த சௌந்தரி கண்ணனூர் நாயகியே. ஜெய ஜெய சமயபுரம் வளர்நாயகி துக்க நிவாரணி மகமாயி. ஜெய ஜெய சமயபுரம் வளர்நாயகி துக்க நிவாரணி மகமாயி. ஜெய ஜெய சக்தி கௌரி மனோகரி ஜெய ஜெய மகமாயி. ஜெய ஜெய கங்காளி பரமேஸ்வரி ஜெய ஜெய மகமாயி. ஜெய ஜெய ஜெயந்தி மகிஷாசுரமர்த்தினி ஜெய ஜெய மகமாயி. ஜெய ஜெய சமயபுரம் வளர்நாயகி துக்க நிவாரணி மகமாயி. ஜெய ஜெய சமயபுரம் வளர்நாயகி துக்க நிவாரணி மகமாயி. ஜெய ஜெய சமயபுரம் வளர்நாயகி துக்க நிவாரணி மகமாயி. தாயே சரணம், திருவடி சரணம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஆயிரம் தவறுகளை செய்திருந்தாலும் அதனை அத்தனையும் மன்னித்து தங்கள் பிள்ளைகள் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும் எங்கள் தாயே என்று நம் தாயின் காலடி பணிந்தால் நிச்சயம் அவளின் அருள் அனைவருக்கும் உண்டு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.